நல்ல காலம் பிறக்குது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். விருச்சிகம் ராசி அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2023ஆம் வருடம் நிறைய எதிர்பார்ப்புகளை வைத்துக்கொண்டு பல ஏமாற்றங்களை சந்தித்த சுச்சுவேஷன் இருந்திருக்கும். பட் இந்த 2024ஆம் வருடம் எப்படி இருக்கும், வருட கிரகங்கள் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு எப்படி அமைந்துள்ளது, இந்த வருடமாவது விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு நன்மைகள் நடக்குமா என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். முதலில் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கான குணங்களை பார்க்கலாம். விருச்சிகம் ராசியில் பிறந்தவர்கள் எதிரில் இருக்கக்கூடியவர்கள் என்ன பேச வருகின்றார்கள் என்பதை இவர்கள் முன்கூட்டியே கூறிவிடுவார்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் விருச்சிகம் ராசியில் பிறந்தவர்களா இருந்தாங்க அப்படின்னா அவங்கள நல்லா வாட்ச் பண்ணுங்க. யாராவது ஒருத்தன் பேசிட்டு இருந்தான் அப்படின்னா அவன் அடுத்து இதுதான் பேச போறான், அடுத்து இதைத்தான் செய்வான் அப்படின்னு சொல்லிட்டு பின்னால் நடப்பதை முன்கூட்டியே கணிக்கும் திறமை என்பது விருச்சிகம் ராசிக்காரர்களிடம் இயல்பாகவே இருக்கும். அடுத்து தங்களுடைய சென்டிமெண்டாக இருந்தாலும் சரி, தங்களுடைய உணர்ச்சிகள் எதுவாக இருந்தாலும் ஆழ் மனதில் பூட்டி வைத்துக் கொள்வார்கள். அதை அடிக்கடி வெளியில் கூறிக்கொள்ள மாட்டார்கள். அதற்கென்று நேரம் வரும் பொழுது மட்டும்தான் இவர்கள் அதை பற்றி பேசுவார்கள். இவர்களிடம் அன்பாக பேசி பழகி நீங்கள் எதை வேண்டுமானாலும் சாதித்து கொள்ளலாம். ஆனால் இவர்களிடம் எதிரியாக இருந்தீர்கள் என்றால் பின்னாடி ஏண்டா இவர்களுக்கு எதிரியாய் ஆனோம்னு ஃபீல் பண்ற அளவிற்கு உங்களை யோசிக்க வச்சிருவாங்க. அதே மாதிரி பணத்தை கொடுத்து இவங்களை விலைக்கு வாங்கவே முடியாது. பணமா மானமா இரண்டில் எது பெருசு அப்படின்னு பார்க்கும் பொழுது இவங்க தன்னுடைய மானத்துக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. உதாரணத்திற்கு நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்தில் உங்களுடைய மேல் அதிகாரி நீங்கள் செய்யாத தவறுக்கு உங்களை மற்றவர்கள் இருக்கும் பொழுது திட்டினார் என்றால் அதை உங்களால் பொறுத்து கொள்ளவே முடியாது. நான் என்ன தவறு செய்தேன், என் மேல் என்ன தவறு இருக்கின்றது என்று பொங்கவும் செய்வீர்கள். அந்த இடத்தில் உங்களுக்கு பணம் பெரியதாக தெரியாது. அதே மாதிரி அன்பு என்று எடுக்கும் பொழுது மற்றவங்க மேல விருச்சிகம் ராசிக்காரர்கள் நிறைய அன்பு வச்சிருப்பாங்க. அதாவது ஒரு பொறாமைத்தனம் கலந்த அன்புன்னு கூட சொல்லலாம். அந்த அளவிற்கு இவங்க அன்பு வைப்பாங்க. அளவிற்கு மீறி ஒரு விஷயம் போகும் அப்படின்னாலே அந்த இடத்துல பிரச்சனை தான் வரும். அந்த இடத்துல நீங்க அன்பு வச்சவங்க உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் பண்ணிட்டா உங்களுக்கு பொசுக்குன்னு கோபம் வந்துடும். அப்ப உங்களுக்குள்ள ஈஸியா சண்டை வந்துடும். ஸோ எதுவா இருந்தாலும் அளவாக வைத்து கொள்ளுங்கள். அதே மாதிரி மற்றவங்க மேல சந்தேகம் வராத வரைக்கும் விருச்சக ராசிக்காரங்க ரொம்ப ஹாப்பியா அவங்க கூட பழகுவாங்க. பட் ஒரு சின்ன சந்தேகம் வந்துருச்சு அப்படின்னா கூட ஜென்மத்துக்கும் அதற்கப்புறம் எந்த ஒரு விஷயத்திலும் அவங்க மேல சந்தேகம் இருந்து கொண்டேதான் இருக்கும். மற்றவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கலாம், அவங்க தானே நம்மளை கண்டுக்காம தானே இருக்காங்க, நம்ம என்ன தப்பு வேணும்னாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா இவங்களோட ஃபுல் ஃபோக்கஸ் எல்லாமே உங்க மேலதான் இருக்கும். நீங்க என்ன தப்பு செஞ்சாலும் ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிடுவாங்க. விருச்சகத்தை பொறுத்தவரை ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க அப்படின்னா அதோட உச்சத்துக்கு போயிருவாங்க. அதே மாதிரி இவங்க கவலையில் இருந்தாலும் அதோட உச்சத்துக்கு போயிடுவாங்க. விருச்சிக ராசிக்காரர்களோட பெரிய ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 8 பேர் சேர்ந்து ஒரு விஷயத்தை சிந்திச்சு அதை செயல்படுத்துறாங்க அப்படின்னா விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை அந்த 8 பேர் எல்லாம் தேவையே இல்லை, இவங்க ஒரு ஆளே போதும். அந்த 8 பேர் எந்த அளவிற்கு சிந்திக்கிறாங்களோ செயல்படுறாங்களோ அந்த அளவிற்கு இவங்க சிந்திப்பாங்க, செயல்படுவாங்க. எப்ப பார்த்தாலும் எதையாவது சிந்தித்து கொண்டே இருப்பாங்க. இவங்க தனியா இருக்கும் பொழுது இவங்களை நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும், எதையோ திங்க் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரியே இருப்பாங்க. அதனாலதான் யாரும் கண்டுபிடிக்க முடியாத பல அரிய கண்டுபிடிப்புகளையும் யாராலும் புரிந்து கொள்ள முடியாத பல விஷயங்களையும் இவர்களால் உள்வாங்கிக் கொள்ள முடிகின்றது. காரணம், இது 8வது ராசி. இவங்க ஒரு விஷயத்துல நம்ம ஜெயித்தே ஆக வேண்டும் அப்படின்னு இறங்கிட்டாங்க அப்படின்னா அந்த விஷயத்துல தன்னுடைய உயிரை கொடுத்தேனும் ஜெயித்து விட வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். அதாவது தலை சிறந்த புத்திசாலித்தனம் எப்பொழுதும் இவர்களுக்கு வேலை செய்யும். புத்திசாலித்தனம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்ன தலை சிறந்த புத்திசாலித்தனம்? புத்திசாலிகளுக்கெல்லாம் ஒரு தலைவன் என்று நம்முடைய விருச்சக ராசிக்காரர்களை வைத்துக் கொள்ளுங்கள். அந்த அளவிற்கு தன்னுடைய புத்தியை கூராக தீட்டி வைத்திருப்பார்கள். எந்த இடத்தில் எப்படி பேச வேண்டும், எந்த இடத்தில் எப்படி யோசிக்க வேண்டும், எந்த இடத்தில் எதை செய்ய வேண்டும் என்ற அறிவு இவர்களுக்கு அதிகம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் மிக மிக நுணுக்கமாக அறிந்து ஆராய்ந்து செயல்படுவதே இவர்களின் வெற்றிக்கு காரணமாக இருக்கும். இந்த ராசி 8ஆம் இடம் என்பதால் ஏதாவது ஒரு வழியில் தினமும் வருத்தம், கவலை இல்லாமல் இருக்காது. ஏதாவது ஒரு விஷயத்தில் உணர்ச்சி வசப்பட்டால் கூட வெளியில் இருக்கும் யாருக்கும் தெரியாத வண்ணம் தன் நிலைமையை மறைத்து கொள்ளக்கூடியவர்கள். எந்த ஒரு காரியத்தையும் ஆரம்பிப்பதற்கு முன்னால் பொறுமையோடு செயல்படுத்துவார்கள். ஆனால் ஆரம்பித்த பிறகு இவர்களின் வேகம் என்பது அந்த காரியத்தை உடனே முடித்துவிட வேண்டும் என்பது போல் இருக்கும். எப்பொழுதும் விழிப்புணர்வோடு இருக்கும் இவர்கள் ஒன்றும் இல்லாத விஷயத்தில் இரக்கப்பட்டு ஏமாறுவதும் உண்டு. இந்த வீட்டின் அதிபதி செவ்வாய் என்பதால் எதிலும் முதன்மை கொண்டு விளங்க வேண்டும் என்ற எண்ணமும் ஆதிக்க உணர்வும் இயல்பாக இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆயுள் பலத்தை பூரணமாக கடவுள் கொடுத்து விடுவார். காரணம், காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் என்பதால் இயற்கையான ஆயுள் பலம் இவர்களுக்கு உண்டு.
இந்த ராசி மௌன ராசி என்பதால் ரகசியங்களை கட்டி காக்கும் குணம் இவர்களுக்கு உண்டு. இவர்களாக ஒரு விஷயத்தை வெளியில் கூறினால்தான் உண்டு, இல்லை என்றால் இவர்களிடம் ரகசியத்தை வாங்க முடியாது. இந்த ராசியில் புதையலும் பொக்கிஷமும் மறைந்து கிடப்பதைப் போல இந்த ராசியில் மேன்மையானவர்களும் உயர்ந்தவர்களும் உன்னதமானவர்களும் யாருக்கும் தெரியாமல் மறைந்து கிடக்கின்றார்கள். இந்த வீடு 8ஆம் இடம் என்பதால் குறுக்கு வழியில் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் யாருக்காவது இருந்தால் அதை தயவு செய்து மாற்றிக்கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசியில் பிறந்து கண்ணியத்துடன் வாழும் ஆன்மாக்களுக்கு முக்தியும் சித்தியும் நிச்சயம் கிடைக்கும். இது காலபுருஷனுக்கு 8வது ராசியாக வருவதால் எப்பொழுதும் எதையாவது பறிகொடுத்தது போன்ற ஒரு உணர்வு உங்களிடம் இருந்து கொண்டே இருக்கும். இவர்கள் மனதிற்குள் நினைத்து கொள்வார்கள், நாம் மற்றவரை விட நிறைய திறமைகளை வைத்திருக்கின்றோம், புத்திசாலித்தனம் இருக்கின்றது, ஆனால் நாம் மட்டும் ஏன் இன்னும் வாழ்வில் ஒரு உயர்ந்த இடத்திற்கு செல்லாமல் இருக்கின்றோம் என்ற ஒரு ஏக்கம் இருந்து கொண்டேதான் இருக்கும். அதாவது ஒரு விஷயத்தில் இறங்கி அந்த விஷயத்தில் சப்போஸ் நீங்க தோல்வி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா அது ரொம்பவும் உங்களை பாதிக்கும். நீங்க அந்த மாதிரி நேரங்களில் ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, தோல்விதான் வெற்றியின் முதல் படி என்பதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இன்று சாதித்து மிகப்பெரிய இடங்களில் இருக்கும் மனிதர்களை கேட்டு பாருங்கள். அவர்கள் கூறுவார்கள், என் வாழ்க்கையில் சந்திக்காத தோல்விகளே இல்லை, படாத கஷ்டம் இல்லை என்று. நம்முடைய விருச்சிகம் ராசிக்காரர்களும் அதே மாதிரிதான். வாழ்க்கையில் முதல் பாதி கஷ்டமாகவும் தோல்விகளாகவும் தான் இருக்கும். அதன் பிறகு நீங்கள் கத்துக்கிட்ட வித்தையை மொத்தமாக இறக்கி யாருமே தொடாத இயலாத பல அரிய சாதனைகளை செய்து வாழ்வில் மிக உயரத்தில் செல்வதற்கு அனைத்து தகுதிகளும் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இருக்கின்றது. நீங்கள் எதற்கும் கலங்க வேண்டாம். உங்கள் லட்சிய பாதையில் நீங்கள் தொடர்ந்து பயணித்து கொண்டே வாருங்கள். என்றாவது ஒரு நாள் நீங்களும் அனைவரும் உயர்ந்து பார்க்கும் அளவிற்கு ஒரு மனிதனாக மாறுவீர்கள். சரி வாங்க, விருச்சிகம் ராசிக்கான புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்கலாம். 2024ஆம் வருடம் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் நல்ல பலன்கள் செய்யும். கெடுப்பலன்கள் எதுவும் இந்த வருடம் துளியும் நடக்க வாய்ப்புகள் இல்லை. ஏனெனில் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு உங்கள் ராசியை யோகாதிபதி குரு பார்க்க போகின்றார். அதோடு பாபர்களான ராகு கேதுக்கள் 5, 11 இருப்பதும் விருச்சகம் ராசிக்கு ரொம்ப சூப்பர். ஆனால் அர்த்தாஷ்டம சனி நிலையில் 4ஆம் இடத்தில் சனி இருக்கின்றாரே, எதுவும் கெடுதல்களை செய்து விடுவாரோ என்று பயப்படுபவர்களுக்கு ஒன்று சொல்கின்றேன். ஏற்கனவே ஏழரை சனியில் அவர் உங்களை பிழிந்து எடுத்து விட்டார் என்பதாலும் தற்பொழுது கடன், நோய், எதிர்ப்பு எதுவும் உங்களுக்கு வராமல் தவிர்க்கின்ற கேடயமாக இந்த வருடம் முழுவதும் 11ஆம் இடத்தில் கேது இருப்பதாலும் விருச்சிகம் ராசிக்கு நன்மைகள் மட்டுமே இருக்கும். இந்த வருடம் முழுவதுமே உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் நல்ல நிலையிலேயே பெரும்பாலும் இருக்கின்றார். ஆகவே கடந்த காலங்களில் விருச்சிகம் ராசி மிகப்பெரிய கஷ்டங்களை அனுபவித்து விட்டதாலும் எப்பொழுதும் ஒரு ராசிக்காரர் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க மாட்டார் என்பதாலும் இந்த வருடம் முழுவதுமே நல்ல திருப்பங்கள் உள்ள பொருளாதார மேன்மையுடன் உங்களின் வயது, இருப்பிடம், தகுதிக்கு ஏற்றாற்போல ஒவ்வொரு விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கும் நன்மைகளை தருகின்ற வருடமாக இது இருக்கும். அனைத்து விருச்சிகம் ராசியினருக்கும் பொருளாதார மேன்மைகளும் பணத்தட்டுப்பாடு இல்லாத நிலைமையும் இருக்கும். வருடம் முழுவதும் கிரக நிலைமைகள் நன்றாக இருப்பதால் உங்களுடைய வாக்குறுதிகளை காப்பாற்ற இயலும். குறிப்பாக கடனை திருப்பித் தருவதாக உறுதி அளித்திருந்த நாளுக்கு முன்னதாகவே அதை செலுத்த முடியும். ஒருவருக்கு உதவி செய்வதாக வாக்கு கொடுத்தால் நிறைவேற்றுவீர்கள். நீண்ட நாட்களாக திருமணமாகாமலோ அல்லது திருமணத்தை எடுத்து செய்ய குடும்பத்தில் சரியான நபர்கள் இல்லாமலோ இருப்பவர்களுக்கும் குடும்பத்தில் மூத்தவர்களாக பிறந்தவர்களுக்கும் அக்டோபர் மாதத்திற்குள் நல்ல செய்திகள் இருக்கும். குழந்தை பிறக்காமல் தாமதமாகி வரும் தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அலுவலகத்தில் தொந்தரவுகள் எதுவும் ஏற்பட வாய்ப்புகள் இல்லை. உங்களுக்கு கீழே வேலை செய்பவர்களிடம் இருந்து ஒத்துழைப்பு கிடைக்கும். மேல் அதிகாரிகள் அனுசரணையாக இருப்பார்கள். ஏதேனும் ஒரு சிறு காரணத்திற்காக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்றவைகள் தற்பொழுது கிடைக்கும். வியாபாரிகளுக்கு வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். போட்டியாளர்களால் தொந்தரவுகள் இருக்காது. கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்கும். விவசாயிகளுக்கு இம்முறை இயற்கை ஒத்துழைக்கும். தேவையான நேரத்தில் மழை பெய்யும். பணப்பயிர் விளைவிக்கும் விவசாயிகளுக்கு பெரிய நன்மைகள் உண்டு. மகன் மகளால் இருந்து வந்த சங்கடங்கள் விலகி அவர்களால் இனிமேல் சந்தோஷம் இருக்கும். அவர்களுக்கு தேவையான விஷயங்களை தாமதம் இன்றி செய்து கொடுக்க முடியும். என்னதான் பணவரவு நிறைவாக இருந்தாலும் எல்லாவற்றிலும் சிக்கனமாக இருப்பதுதான் நல்லது. ஆனாலும் பணவரவும் பொருளாதார நிலைமையும் நன்றாகவே இருக்கும். எனவே நிதி நிலைமையை பற்றி கவலைப்பட வேண்டியது இருக்காது. பெண்களுக்கு தங்கம் வாங்கும் யோகம் வந்திருக்கின்றது. இளம் பெண்களுக்கு தாலி பாக்கியமும் திருமணமானவர்களுக்கு நகைகள் சேருதலும் நடக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு மிகவும் அருமையான வாய்ப்புகள் வரக்கூடிய காலகட்டம் இது. அலுவலகத்தில் பிறரால் மதிக்கப்பட்டு பாராட்டு பெறுவீர்கள். இதுவரை உங்களை எதிர்த்து கொண்டிருந்தவர்கள் உங்களை பார்த்து பயப்படும்படியான நிலைமை மாறும். கடன் பிரச்சனைகள் தலை தூக்காது. வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக தீரும். புதிய கடன்கள் வாங்கும்படி நேரிட்டாலும் பழைய கடன்களை அடைத்துவிட்டு நிம்மதியாக இருப்பீர்கள். மதிப்பு, மரியாதை, கௌரவம் நல்லபடியாக இருக்கும். மொத்தத்தில் சில தடைகள் இருந்தாலும் கூட விருச்சிகம் ராசிக்காரர்கள் நீண்ட நாட்களாக மனதில் உறுத்தி கொண்டு வந்திருந்த எண்ணங்கள், திட்டங்கள், கனவுகள் ஆகியவை நல்லபடியாக நடக்கப் போகும் வருடமாக இது இருக்கும். சரிங்க, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். அனைத்து விருச்சிகம் ராசி அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம்.